Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய தம்பி மேரேஜ்க்கு முன்னாடி பொண்ணுக்கு முகூர்த்த சேரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக கிளம்பியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக என்ன ஊருக்கு சேரீ எடுக்க போயிட்டுருக்கோன்னா சிந்தாமணியூர். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் பட்டு சாரீக்கு ஃபேமஸ்னால் சிந்தாமணியூர், பஞ்சிக்காளிப்பட்டி, அடுத்தது இளம்பிள்ளை. இந்த மூணு ஊர் மட்டும்தான் பட்டு சேரீ ஃபேமஸ்ஸு. நிறைய ஊர் கோயம்புத்தூர் இந்த மாதிரி தூரத்தில் இருந்தெல்லாம் இங்கே வந்து சேரீ எடுத்துகிட்டு போவாங்க சிந்தாமணியூர், பஞ்சிக்காளிப்பட்டியிலலாம். ஸோ நீங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் வந்த கடை வந்து சிந்தாமணியூரில் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணா சில்க்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தா அப்படியே பட்டு பள பளக்குது. கடை ஃபுல்லாக அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ நமக்கு பேர் தெரியல, அவங்க ஒரு ஒரு பட்டுக்கும் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் சேரீ நல்லா இருக்கா, டிசைன் நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து தான் எடுக்க தெரியும். பேர் சாரியோட பேர்லாம் எனக்கு தெரியாது.
என்னென்னா இந்த கலர் நம்மக்கிட்ட இருக்கா,
ஸோ நமக்கு தெரிஞ்சது இந்த டிசைன் நமக்கு பிடிச்சிருக்கா, இந்த சேரீ நம்ம கட்டினா கட்ட வருமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தா போதுங்க, தூக்கியிருக்கடா அந்த தங்கத்தை அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு சேரீ செலக்ட் பண்ண தெரியும். ஸோ கல்யாண பொண்ணுக்கு ரெண்டு மூணு சேரீ செலக்ட் பண்ணி வச்சதில் எங்களுக்கு கட்டி காமிச்சாங்க. ஸோ நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு டெமோ பார்த்துக்கலாம் நம்ம அங்கேயே. ஸோ அப்படியே எனக்கும் கொஞ்சம் வச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ரெண்டு சேரீ எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு சேரீ ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி ஒரு வாரமாக வச்சாச்சு. கல்யாண பொண்ணுக்கும் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சேரீ செலக்ட் பண்ணிட்டோம். டக்குன்னு வந்ததுமே ரெட் கலர் சேரீ பார்த்தல ஃபஸ்ட்டு அது. அதுக்கப்புறம் இல்லை அது வேணாம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவளுக்கு ஒரு மணி நேரம் செலக்ட் பண்ணி சேரீ பா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இந்த ரெட் கலர்
பார்க்கவும் நல்லா அப்படியே ஷைனிங்காக பளபளன்னு இருந்துச்சு. சரி இதுவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. பாப்பா இந்த சேரீ ரொம்ப அழகாக இருக்குது, இதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் சரிடா அப்படின்னு எடுத்தாச்சு. ஸோ சேரீ மேரேஜ்க்கு எடுக்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தாட் இருக்கும். ஸோ கல்யாணத்தில் ஒரு டைம் தானே எடுக்கிறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ காசு போட்டு எடுக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு தோணும். ஒரு சிலருக்கு ஒரு டைம் தானே எடுக்க போகிறோம், ஸோ அதனால கிராண்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ உங்களுக்கு எப்படி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் அடுத்தது ஆயாவுக்கு பெரியம்மாக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அங்கே பார்த்தீங்களா வந்த குழந்தைங்கள்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோன் வச்சுட்டு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ சாரீலாம் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே தம்பிக்கு வேஷ்டி ஷர்ட் எடுக்க வந்தோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்களா அவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க வந்து சைஸ் என்னன்னு சொன்னால் வேஷ்டி ஷர்ட்டு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பசிக்கும்ல, சரி வாங்க சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சேலம் போனோம். சேலமில் போய் பாப்பாவுக்கு இயரிங் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ பாப்பாவுக்கு மொட்டை ஃபங்க்ஷன் வச்ச வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பாருங்கள். பாப்பா எப்படி மொ காது குத்தும் போது அழுதாளா என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ரியாக்ஷன் கொடுத்தா க்யூட்டாக கொடுத்துருப்பா. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ட்ரெஸ்ஸு இயரிங் எல்லாம் வீட்டுக்கு எடுத்து
எடுத்துகிட்டு வந்ததும் அப்பா வந்து சேரீ எடுக்க வரல. அதனால் அப்பாட்ட எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தோம். இது இவங்களுக்கு, இது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க போனாலும் ஷாப்பிங் போனாலும் வந்து இந்த மாதிரி வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா வச்சு பார்க்குறதே ஒரு மாதிரி ஃபீல் தான். ஸோ இயரிங் பாப்பாவோடது இதுதான். காது குத்தன்னைக்கு காமிச்சிருக்க மாட்டோம் இயரிங் சரியாக. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் க்யூட்டான ஒரு இயரிங்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு, பாப்பாவுக்கு மட்டும் இல்லை, இன்னும் வீட்டில் இருக்க பெரிய பசங்களுக்கு, அடுத்தது இந்த குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனோம். வெளியில் வந்து பார்த்தா இந்த மாதிரி தீர்த்த குடம் பால் குடம்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னடா இது நமக்கு தெரியாமல் நம்ம ஊரில் ஃபங்க்ஷன் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது தான் தோணுச்சு, ஓ கும்பாபிஷேகம் சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு கல்யாண வேலையில் ஊரில் என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாமல் போச்சு.
ஸோ கல்யாண வேலைன்னா சும்மா வாங்க.
முடியலடா சாமி அப்படின்ற அளவு ஒரு மாதிரி வேலை அதிகமாக இருந்தது. ஸோ வேலை கூட பார்த்துடலாம், ஆனால் வெளியில் அலைஞ்சிட்டு இருக்கிற வேலை பெரிய வேலை. ஸோ பெரியவங்க அந்த காலத்தில் சும்மாவா சொல்லியிருக்காங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சொல்லி. ஸோ அந்த அளவு உண்மையாலுமே ரொம்ப பெரிய வேலை தான். அந்த வேலையை எப்படியோ நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஓடிட்டே இருக்கோம். நல்லபடியாகவும் முடிஞ்சது. ஸோ மேரேஜ் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து சேலமில் இருக்க சிவா டெக்ஸ்டைலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் ரேட் அஃபோர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அங்கேயே சோஃபா, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ, கட்டில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பரவாயில்லையே கொஞ்சம் ரேட் பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஸோ வந்த வேலையை விட்டு மற்ற வேலையை.
பார்க்க வேணாம், வாங்க போய் ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே வந்து எவ்வளோ நேரமாக கடையே இழுத்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கிளம்பணுமே. இது என்னடா சவுண்டு, நாம் நிற்கிறதுனால தான் இந்த சவுண்டு வருதான்னு சொல்லிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தா. சரி வாடா போகலாம் போத்தீஸ்க்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, நான் வரமாட்டேன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கொடுங்க சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா போத்தீஸ்க்கு கிளம்புனா. அம்மா தம்பிலாம் ஃபஸ்ட்டு போய் செலக்ட் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த குட்டீஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நாம் ஷாப்பிங் போகணும் அப்படின்னு நினச்சா அது நாம் எடுக்கிற மிகப்பெரிய தவறு. ஏன்னா அவங்க இந்த மாதிரி வெளியில் வரும்போது தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற மொத்த சேட்டையும் வெளியில் வரும். ஸோ அந்த அளவு அட்டகாசம் பண்ணுவாங்க, சொல்கிற பேச்சை கேட்குறதே இல்லை. இது பப்ளிக்கு நம்ம அம்மா அடிக்க மாட்டாங்க திட்ட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ அட்டகாசம் இவ்வளோ சேட்டை எல்லாம் பண்ணி டயர்டாயிருப்பா, அவளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், சாப்பிட்டு வயிறு ஃபுல் பண்ணிவிட்டு மறுபடியும் சேட்டையை ஆரம்பிக்கட்டுன்னு சொல்லிட்டு மேலேயே ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. ஸோ அதில் போய் அவளுக்கு ஸ்நாக்ஸு அப்புறம் ஜூஸ் வந்து வாங்கி கொடுத்தோம். நானும் ஜூஸ் குடித்தேன். அப்புறம் அம்மா இங்கே கொஞ்சம் நூடுல்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கினாங்க. சுத்தமாக எனக்கு அந்த மாதிரி சாட் ஐட்டம் இந்த மாதிரிலாம் பார்த்தா அது அவ்வளோவா டேஸ்ட் இல்லை. இந்த மாதிரி இருக்க ஃபுட் கோர்ட் மேலே ட்ரெஸ் கடையிலே இருக்கிறதுல வந்துட்டு ஏதோ ஒரு கடையில் ரேராக நல்லா இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து இப்போ ஸ்நாக்ஸ் கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்குறதும் ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றதும் அந்த டேஸ்ட் வேறு. இந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்க மாதிரி பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ சாப்பிட்ட வரைக்கும்.
எங்க
அதுக்கப்புறம் அப்படியே ட்ரெஸ் செலக்ட் பண்ண மறுபடியும் வந்தாச்சு.
ஆ, இங்க வாரேன். நான் என்ன
பண்ணியிருக்கேன்னு.
சூப்பராக இருக்கா? கிளம்பலாமா? காலையில் எத்தனை மணிக்கு வந்தோம்? என்ன டைமுக்கு வந்தோம்?
அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்தோம்.
அஞ்சு மணிக்கா? இல்லைடா, காலையில் லெவன் ஓ கிளாக் வந்தோம்.
ஆமாங்க.
ஆமாங்க. இப்போ வந்து டைமு
டுவெல் காலாக்கு.
இப்போ டைம் வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
நானானு பாருங்க எப்படி இருக்கேன். பங்கி குரங்காட்டு பண்ணிட்டு.
ஃபைனலி நம்ம ஒரு நைன் ஃபிஃப்டிக்காக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பில் போட்டாச்சு. பில் போட்டதுக்கப்புறம் அந்த பில் கொண்டு போய் கொடுத்தோமா நம்ம எடுத்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு புக்கு கிடைக்கும். ஸோ நாம் இன்றைக்கி மூணு புக்கு வாங்கியிருக்கோம். ஸ்டோரி புக் மாதிரி, அடுத்து மோட்டிவேஷ்னல் புக் மாதிரி ஒன்று வாங்க மூணு புக் வாங்கினோம். ஸோ இந்த இவ்வளோ ட்ரெஸ் எடுத்ததை விட மூணு புக்கு கிடைச்சதேன்னு சொல்லி ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ போத்தீஸில் இந்த சிஸ்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
திருவிழா. இந்த ஊரு பேர் என்னன்னா
ம் சேலம்.
சேலம்ங்க. நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
எங்கங்க? சரிங்க, மறக்காம.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ்
ஆமாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சர்ப்ரைஸ் மட்டும் ஏன்னு பத்து சர்ப்ரைஸ்.
சரி, பாய் சொல்லிடலாமா?
Bye friends.
பாய் பாய்.
இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு.
காலையில் காலையில் நம்ம எப்போ வந்தோம்? பதினோரு மணி பதினொன்று நாற்பதுக்கு வந்தோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை ஒன்று நாற்பதா? ஆமாடா. இப்போ மணி பத்து மணி. பத்து மணிக்கு தாங்க சேலத்தை விட்டு கிளம்புறோமே. ஸோ இவ்வளோ நேரம் மதியம் தான் வந்தோம். ஸோ நைட் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஷாப்பிங் பண்ணி எல்லோரும் டயர்டாயிட்டாங்க. அப்புறம் பசிக்குமில்ல, போய் சாப்பிட்டுட்டே கிளம்பிடலாம், வந்தது லேட் ஆனது ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா இன்னைக்கு ரொம்ப தூங்கவே இல்லை. நல்லா விளையாண்டுட்டு நல்லா பிரிஸ்காகவே இருந்தா. சரி, இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம்டா, இவ கொஞ்சம் அழ ஆரம்பித்தாலும் நமக்கு டோட்டலாக சொதப்பிடும். ஆனால் அவள் எனக்கு ஈக்குவலாக வந்துட்டு ஆக்டிவாக இருந்தா. ஸோ எனக்கு நல்ல ஒரு ஷாப்பிங் பார்ட்னர்னால் அது என்னோடய பாப்பாவும் என்னோடய அம்மாவும். ஸோ ரெண்டு பேருமே சலிக்காமல் என் கூட ஷாப்பிங் பண்ணுவாங்க. எவ்வளோ தூரம் நான் நடந்தாலும், எவ்வளோ நேரம் நின்றுட்டு அது வாங்கணும் இது வாங்கணுன்னாலும் பொறுமையாக என் கூட இருக்கிற ரெண்டு பேர் வந்து என்னோடய அம்மாவும் பாப்பாவும் தான்.
ஓகே, இந்த வீடியோட எண்டில்
சின்னதாக ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். ஸோ என்னன்னா, நம்மளை சுற்றி ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும், அந்த நூறு பேர்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சோமா கண்டிப்பாக அது முடியாது. ஸோ எல்லோரும் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறது, எல்லாருக்கிட்டையும் நல்லவங்களாக இருக்கணுன்றது இருக்கவே முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்ம நல்லவங்களாக இருக்க முடியாது.
ஸோ உங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அந்த வேலையை செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலையை செய்யுங்க. அதில் உங்களோட full effort and hard work போடுங்க. கண்டிப்பாக அதுக்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. யாருக்காகவும் அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, இவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்லாம் நினைக்காத. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். Okay friends, bye.